எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's scientific astrology சேனலின் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே இந்த பதிவின் தலைப்பு காலத்தில், அதாவது காலாகாலத்தில் ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் அது பல நிலைகளிலே வெற்றியை எளிதாக நீங்கள் அடைவதற்கான வழியை ஏற்படுத்தும். சரி, விருச்சிக ராசிக்கு என்ன காமம் தீராது மோகம் தணியாது என்றால், இந்த பன்னிரண்டு ராசிகளிலேயே இந்த விருச்சிக ராசி மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம் என்றால் இந்த ஆடி, விஸ்வாவசு வருடத்தினுடைய ஆடி. விஸ்வாவசு என்றால் உலகத்திற்கு எல்லாம் கிடைக்கும். இந்த ஆடி மாதம் என்றாலே இந்த வினோத விண்கற்கள் பூமியில் மீது வந்து விழக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆடி. பெரிய இதற்கான பெரிய விளக்கங்கள் எல்லாம் இருக்கிறது, தத்துவங்கள் எல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் கூட விருச்சிகத்திற்கும் அதற்கும் தொடர்பு இருக்கிறதா என்றால் தொடர்பும் இருக்கிறது. செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன், சந்திரன் உங்களுடைய ராசியிலே நீச்சப்படுவார். ஏதேனும் வெற்றியாய் செய்கிறேன் என்று மனோ நிலையில உயர் நிலையிலே நாம் இருக்கிறோம் என்று சறுக்கல்களை சந்தித்து விடக்கூடிய அந்த அமைப்பு இயற்கையாகவே இருக்கும். இருந்தாலும் செவ்வாயினுடைய நல்ல ஆற்றலை பெற வேண்டும் என்றால் இப்போது செவ்வாய் உங்கள் ராசிநாதன் பதினோராம் இடத்துல அமர்ந்து சனி பகவானுடைய பார்வை பெறுகிறார். சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே இருக்கிறார். ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்றால் சரியான சட்ட நுணுக்கங்களோடு, எத்திக்ஸ் மரபுக்கு உட்பட்டு சட்டத்திற்கு புறம்பல்லாத விஷயங்களில் ஈடுபடும் போது நன்மையை தந்துவிடக்கூடிய அற்புதம். சரி, இந்த பதிவை பொறுத்தவரை முழுவதுமாக ராகு சார்ந்த விஷயம். ராகு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார். அந்த நான்காம் இடத்து ராகு அது தெரிந்த விஷயம் தானே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரை, நவம்பர் டிசம்பர் வரை அங்கேயே இருப்பார். ஆனால் இதில் என்ன சிறப்பு, இது என்ன காமம் தீராது மோகம் தணியாது, அது என்ன எச்சரிக்கை என்று விவரமாக இதிலே பார்ப்போம். இந்த பதிவிலே முழுக்க ராகு, ராகுவினுடைய சாரம் பெற்றிருக்கக்கூடிய இரு முக்கிய சுப கிரகங்கள். உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி அஷ்டம நிலையிலே, இது ஒரு விபரீத ராஜயோகம். சுக்கிரன் எட்டாம் நிலையிலே, திருவாதிரை நட்சத்திரம் ராகுவினுடைய நட்சத்திரத்தில், ஆக சுக்கிரனும் ராகுவினுடைய சாரத்தில். அதே போல் உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் நிலைக்கான அதிபதி குரு. இந்த ஐந்தாம் இடத்திற்கான காதல் போன்ற விஷயத்தை சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்து அதிபதி குரு, அவரும் ராகுவினுடைய திருவாதிரை நட்சத்திரத்து சாரத்திலே இருக்கிறார். இது இந்த ஆகஸ்ட் பாதி வரை, தமிழ் மாதம் என்றால் ஆடி முடியும் வரை இந்த நிகழ்வு தான் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரம் ராகுவினுடைய நட்சத்திரம். இதை ஆளக்கூடிய தெய்வம் தேவதை என்று சொல்ல வேண்டும் என்றால் துர்க்கை, மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் சிவனின் ருத்ரன்.
நடராஜன் என்றாலே நர்த்தனத்திற்கு பெருமை. அந்த ருத்ரம் ரௌத்ரம், ரௌத்ரம் என்றால் கோபம். அந்த கோபம் அழிவு சக்தி அதிகமாக உள்ள ஒரு நிலை. அதே அளவிற்கு ஆக்க சக்தியும், படைக்கவும் செய்வார், அழிக்கவும் செய்வார். சரி, எதை அழிக்க எதை படைக்க இந்த நிலை உதவும் என்று பார்ப்போம். முக்கியமாக ஏதேனும் மன நிலைகளிலே ஒரு பயம் ஏதேனும் இருக்கிறது என்றால் விருச்சிக ராசி என்பர்களுக்கு எட்டில் குரு இருக்கும்போது ஏதேனும் ஒரு விதத்திலே பயம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த பயம் என்பது உங்களுடைய பேச்சிலும் பார்க்கலாம், உங்களுடைய பண விஷயங்களிலும் பார்க்கலாம், உங்களுடைய குடும்ப நிலைகளிலும் அது பார்க்கலாம். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்து அதிபதி இருப்பது ஒரு விபரீத ராஜயோகம். இந்த சுக்கிரன் சுக்கிரன் எட்டாம் இடத்துல கிரகங்கள் இருப்பது சிக்கல் தரும் என்றிருந்தாலும் கூட சுக்கிரன் ஒரு விதிவிலக்கு. அதுதான் உங்களுக்கு அற்புதம். எல்லா கிரகமும் எப்போதுமே கெட்டுவிடாது. உங்களுக்கு இது இந்த மாதம், இந்த ஆடி மாதத்திலே விஸ்வாவசு வருடத்திலே அந்த ஓசி யோகம் என்று, அதாவது வேசி யோகம் என்று சொல்வார்கள். அந்த யோகத்தின் அடிப்படையில இந்த இணைவு என்பது சூரியனுக்கு பின்னால் இருந்து உங்களுக்கு ஒரு மனநிலையை தரும். ஏதாவது ஒரு நல்லதை செய்வோம், ஒரு திறமையான விஷயத்தை செய்வோம், ஒரு திறமையை வளர்த்து கொள்ள ஒரு கல்வியை கற்போம் என்று ஒரு மாற்றத்திற்கான மனநிலையும் தந்துவிடும். இதனால் ஏற்றம் என்பது இருக்கும். இந்த திருவாதிரை நட்சத்திரத்திற்கு இரண்டு குறியீடுகள் இருக்கிறது, சிம்பிள்ஸ். ஒன்று வைரம், டைமண்ட், மற்றொன்று கண்ணீர் துளிகள், டியர் டிராப்ஸ். நீங்கள் செய்யக்கூடிய நல்வினையாக இருந்தால், அதாவது பொதிந்த வைரம் எப்படி பல மடங்கு சிறப்புகளை தருகிறதோ, விலை உயர்ந்ததாக இருக்கிறதோ, அது போன்ற பெருமையையும் தப்பான செயல்களை செய்தால் கண்ணீர் துளிகள் கவலையும் தந்துவிடக்கூடிய அமைப்பு. நிச்சயம் கண்ணீர் துளிகளை யாரும் விரும்ப போவதில்லை. இருந்தாலும் அழிவு சக்திக்கே பெயர் பெற்ற கெட்டவற்றை அழிக்கக்கூடிய துர்க்கை மற்றும் ருத்ரனின் அவதாரம் இருக்கக்கூடிய இந்த நிலையில திடீர் மாற்றங்கள் நிகழக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இந்த திடீர் மாற்றங்களை நல்ல நிலைக்கு மாற்றிக்கொள்ளுங்கள். தவறான சுச்சுவேஷன்ஸ், அதாவது தேவையில்லாத அன்வான்ட் சுச்சுவேஷன், தேவையில்லாத நிலைகள், ஒரு தேவையற்ற காதல் உங்களை அழைக்கலாம், ஒரு வசீகரம் உங்களுக்கு வலை விரிக்கலாம். இதில் சிக்கிக்கொள்ளாமல் நீங்கள் இருக்க வேண்டும். மேலும் இந்த குரு சுக்கிரன் இணைவு திருவாதிரை நட்சத்திரத்துல என்பது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஆறுதலையும் தந்துவிடும். நீண்ட நெடுநாட்களாக மனதிலே இருந்த கவலை அதை போக்கி ஒரு நல்ல செயலை செய்ய துவங்கினீர்கள் என்றால் வெற்றி தரும். அதே சமயத்துல மறைத்து விடலாம் என்று ஏதேனும் தவறு ஏதேனும் இருந்தால் அந்த தவறானது மறைந்து விட்டது என்று நினைத்தால் நீருக்கு அடியிலே ஒரு காற்று திவலை போல் அது மேல் வந்து சில சமயத்திலே கலங்கடிக்க கூட செய்யும். இதனால் கவனமாக இருக்க வேண்டும். மந்திரத்தை நீங்கள் கற்கலாம், தந்திரத்தை கற்கலாம். நல்ல வழியிலே பயன்படுத்துவதற்கு, தெய்வ அனுகிரகத்தை பெறுவதற்கு ஆன்மீகத்திலே மனதை செலுத்துங்கள். வெளிநாடு வெளிவட்டார விஷயங்களிலே நல்லது ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களிலே நீங்கள் ஈடுபட்டால் வெற்றி பெறும். தொழில்நுட்பத்தை சரியாக பயன்படுத்தினீர்கள் என்றால், ஏனென்றால் செவ்வாய் சனியினுடைய பார்வை பெற்றிருக்கும் போது பதினோராம் இடத்துல, அந்த பதினோராம் இடத்தினுடைய அந்த பார்வை, செவ்வாய் இருக்கக்கூடிய அந்த நிலையில் பார்வை உங்களுக்கு அற்புதத்தை பல செய்யும். உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு வெற்றியை தரும். முக்கியமாக நீங்கள் எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்றால், காதல் காதல் உறவுகளிலே நிச்சயமாக கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்திலே அந்த ஆசை உணர்வு இச்சையெல்லாம் அந்த காமத்தை நோக்கி, ஆண் பெண் உறவுகளை நோக்கிய விஷயத்திலே தள்ளி மற்ற வெற்றிக்கான விஷயங்களை குறைத்து ஒரு வம்பிலே அதிலே ஒரு மோகம் எப்படியோ லயித்து விடக்கூடிய ஒரு அமைப்பை எட்டில் குரு அவர் ஒரு பயம் தருவார். ஏதேனும் ஒரு தவறு செய்தால் தானே பயம் ஏற்படும். ஆகையினாலே தவறில்லாமல் இருப்பதற்குத்தான் இந்த பதிவு. எட்டில் சுக்கிரன் என்ன செய்து விடுவார் என்றால், அந்த வயிறு பசி, ஏதேனும் ஒன்றை சாப்பிட்டு விட்டு அதற்கப்புறம் வயிறு உபாதை என்று சிக்கலிலே இருப்பது. இல்லை என்றால் இந்த உடல் தேவை, வயிறு பசிக்கிறது அல்லது ஏதோ திடீரென்று ஏதோ ஒன்று அரிக்கிறது என்று நகங்களை பெரிதாக அழகுபடுத்த வைத்திருந்து அதால் கீறிக்கொண்டு சொருகிறேன் என்று கீறிக்கொண்டு அதனால் ஒரு சரும நோயை ஏற்படுத்திக் கொள்வது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படுத்தும். தவறாமல் இவற்றையெல்லாம் தவிர்த்து விடுங்கள். வாகன பயணங்களிலே இரவு நேர வேலைகளிலே தனியாக வாகனத்தை இயக்குவதை தவிருங்கள். வேற்று நபர்களோடு, குடும்ப உறுப்பினர்கள் அல்லாது அது எப்படிப்பட்ட நட்பாக இருந்தாலும் அதை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் இரவு நேர பயணங்களிலே ஏதேனும் ஒரு மன மாறுதல் சிக்கல் எல்லாம் இருக்கும். இந்த மரண பயம் என்பது ஏற்படும் போது நீங்கள் ஏதோ ஒன்று செய்ய அது ஒரு தவறான முடிவுக்கு வந்துவிடும். ஆகையினாலே அது போன்ற நிலைகளை தவிர்ப்பது நிச்சயமாக உங்களுக்கு நல்லது. அது மட்டுமல்ல, இந்த நான்காம் இடம் இதுல ராகு இருக்கக்கூடிய சமயத்துல அப்படியே ஒரு காதலோ இதெல்லாம் ஏற்பட்டாலும் கூட அது ஜென்ம விரோதமாக மாறிவிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வரக்கூடிய காதலாக எது இருந்தாலும் சரி, சற்று கூடுதல் கவனத்தோடு இருந்து அதை பற்ற வேண்டும். ஏழாம் இடத்து பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் இருப்பது பல நிலைகளிலே வெற்றியை, நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து ஒரு விமோசனத்தையும் இது தரும். அதே சமயத்துல முக்கியம் என்னவென்றால், காதல் அல்லது உறவு முறைகள், ஏதேனும் பார்ட்னர்ஷிப், இந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனம். அந்த எதிரிகள் உங்களை எப்படியாவது வீழ்த்தி விடுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டால் சாத்தியக்கூறுகள் அதிகமாக தந்துவிடும். அதுவும் நீங்கள் உங்கள் பக்கம் ஏதேனும் ஒரு தவறு வைத்திருந்தால், இந்த லவ், ஃப்ரெண்ட்ஷிப், அது மட்டுமல்லாமல் உறவுகளுக்குள் இந்த எமோஷனல் திங்கிங் இவையெல்லாம் இருந்தால் இதுல நீங்கள் சீர் செய்து கொள்ள வேண்டும். இவற்றை உண்மையாக உள்ளன்போடு பேசி சீர் செய்யலாமே தவிர நீங்கள் எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரு எல்லை வகுத்து அதில் செயல்பட வேண்டும், எந்த உறவாக இருந்தாலும். இல்லை என்றால் ஒரு சிக்கலை தந்துவிடும். அதே போல் உடல் நலத்திலே ஏதேனும் கோளாறுகள் இருந்தால், ரத்தம் சார்ந்த கோளாறோ அல்லது ஹார்ட் டிசீஸ் இருந்தால் உடனடியாக மருத்துவம் பார்த்துக் கொள்ளுங்கள். துர்க்கைக்கான வழிபாடு, இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடோடு பிரதோஷ நேரத்திலே சிவனை நினைந்து வழிபடுவது, உள்ளத்திலேயே நடராஜரை நினைத்து வழிபடுவது வெற்றிக்கான வழி. செவ்வாய்க்கிழமைகளில உக்ரதெய்வ சன்னிதானங்கள், பெண் சன்னிதானங்களுக்கு சென்று ராகுகால வேளையில நீங்களோ அல்லது உங்கள் இல்லத்தாரோ விளக்கேற்றி வழிபாடு செய்வது இந்த காதல் ஆண் பெண் உறவுகள் சார்ந்த விஷயம் அல்லது இந்த ஈர்ப்பு, இந்த வசீகரம் அல்லது ஒரு மோகம், இதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை இது நிச்சயம் ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.